வருகை தந்து விட்டார்கள்.
தம்பி பாண்டி சாமி கும்பிட்டு இங்க வாங்க. தற்பொழுது களம் காணக்கூடிய கண்டுபட்டி நெத்திக்கு நெத்து குழுவில் ஆடக்கூடிய நம்பர் 3 ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா குருப்புலி மண்ணின் மைந்தன் பாண்டி என்னுடைய சொந்த மருமகன் எஸ்பி கில்லர் மாட்டினுடைய உரிமையாளர் மற்றும் தேவகோட்டை தாலுகா விளாங்காட்டூர் கார்த்திக் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
சிவகங்கை மாவட்டம் கண்டுப்பட்டி நம்பிக்கை நாயகன் அன்பு அண்ணன் சீமான் அவர்கள் எண்ணற்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிகளையும் மஞ்சு விரட்டு நிகழ்ச்சிகளையும் மாட்டு வண்டி பந்தயங்களையும் இன்ஸ்டாகிராம் மூலம் வெளி உலகத்திற்கு தெரியப்படுத்திக் கொண்டிருக்கின்ற அன்பு அண்ணன் சீமான் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக நன்றிகளை உறுத்தாக்கி பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. அண்ணே சீமான், அண்ணே சீமானே வந்திருப்பாங்க. அண்ணே கண்டுபட்டி நெத்தி நெத்தி நாட்டநாயகன் சீமான்.
டீம் கேப்டன் கயிறு வாங்கலாமா? ஓகே, மாடு கயிறு வாங்கலாம். அப்போ தம்பி இங்கிட்டு வாங்க, அப்போ முன்னாடி. அப்போ தம்பி ரெண்டு பேரும் இங்கிட்டு வாங்க, கீழே உட்காருங்க, இங்கிட்டு வாங்க. வாங்கலாம் வாங்கலாம் வாங்கலாம்.
Time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
Uthangudi Royal Home Furniture Krishna Konar அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டைக்கு அருகாமையில் இருக்கின்ற கண்டுபட்டி நெத்திக்கு நெத்தி குழு நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே விழாக்குழு தர இருக்கின்ற சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடமா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடமா, 9 கல்லூரி மாணவர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் நாட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்ப்போம்.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
வர்ண ஜாலமா வான வேடிக்கையா, எரிந்து வரும் தீ குழம்பா, இடி முழக்கம் செய்து வரும் அக்கினி பிளம்பா, எதுவானாலும் எதிர்கொள்ள தயார்தான். வாழும் வேலும் எங்களுக்கு புதிதல்ல. காளையின் வால் பிடிப்பது அவ்வளவு எளிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கண்டுபட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நகர்கழக செயலாளர், பேரூராட்சி எதிர்க்கட்சி தலைவர், 18வது வார்டு கவுன்சிலர், வாடிப்பட்டி பேரூர் கழகம், மதுரை புறநகர் மேற்கு மாவட்டம் உழவர் உற்பத்தியாளர் குழு செயலாளர், மாநில துணை செயலாளர், வடமாடு நலச்சங்கம், குமரன் நர்சரி பள்ளி உரிமையாளர், அருணா பேக்கரி உரிமையாளர் டாக்டர் KS Ashok Kumar அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு உத்தங்குடி ராயல் ஹோம் பர்னிச்சர் உரிமையாளர் கிருஷ்ண கோனார் அவரது காரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே யாதும் ஊரே யாவரும் கேளீர், தீதும் நன்றே பிறதர வாரா என்கின்ற வாசகத்தை ஐநா சபையிலே ஒலிக்க செய்த கணியன் பூங்குன்றனார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட. கணியன் என்பது போரு, பூங்குன்றம் என்பது போரு. திருப்பத்தூருக்கு அருகாமை இருக்கின்ற மகிபாலன் பட்டிதா அந்த போரு. எப்பேற்பட்ட வரலாறு! அந்த வரலாற்றிற்கு பெருமை சேர்த்திட சிவக்க சிவக்க பிறந்து சிவந்த மண்ணிலே வளர்ந்து செம்மண் புழுதியிலே பயிற்சி எடுத்த சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டைக்கு அருகாமையில் இருக்கின்ற கண்டுப்பட்டி நெத்திக்கு நெத்தி குழு நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில், இந்த கடுமையான போராட்டத்திலே விழாக்குழு தர இருக்கின்ற சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கண்கள் முறைக்க, காது வெறிக்க, கால்கள் நாளும் எட்டி உதைக்க, கொம்பு ரெண்டும் கொத்தி கிழிக்க, தொடுவோர் நெஞ்சம் பதற வைக்க, உன்னை நெருங்க நினைப்பவர்க்கு நன்கு உரைக்க, கட்டுடல் மேனியாக புகழ் அனைத்து ஊரறி ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை ஊத்தங்குடி ராயஹோம் பர்னிச்சர் கிருஷ்ணகுமார் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடமாடு புகழ் ஒத்த வீடு அருண் அம்பலம் பயலுக ஊமச்சி குளம் சுரேஷ் சார்பாக வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். வடமாடு புகழ் ஒத்த வீடு அருண் அம்பலம் பயலுக ஊமச்சி குளம் சுரேஷ் சார்பாக வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். மேலும் சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் பாண்டியன் கோட்டை கதிர் காலை உரிமையாளர் சார்பாக மதுரை மாவட்டம் பாண்டியன் கோட்டை கதிர் காலை உரிமையாளர் தனபாண்டி அவர்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு. மதுரை மாவட்டம் பாண்டியன் கோட்டை கதிர் காலை உரிமையாளர் தனபாண்டி அவர்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
மேலும் சிறப்பு பரிசாக இந்த மாட்டிற்கு திருநெல்வேலி மாவட்டம் சங்கரன்கோயில் முன்னாள் ஒன்றிய பெருந்தலைவர் மாவீரன் குருசாமி யாதவ் தவப்புதல்வன் லா லயன் குருவசன் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை உத்தங்குடி ராயல் ஹோம் பர்னிச்சர் உரிமையாளர் கிருஷ்ண கோனார் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படி அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே இந்திய சுதந்திர போராட்டத்திற்காக உயிர் தியாகம் செய்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை ஒன்றியம் கண்டுப்பட்டி நெத்திக்கு நெத்தி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே விழாக்குழு தர இருக்கின்ற சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமையிலே மாட்டார்,
காலை நேர பொழுதினிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் நம் வட மஞ்சு விரட்டாம்.
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனம் மணக்குது.
புண்ணிய பூமியான இளஞ்சிய மங்கலத்திலே
இளமனூர் மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பான 9 நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது jallikattu,
ஆட விட்டு ரசிப்பது தான் நம் வடமஞ்சு விரட்டு என ஒரே நோக்கத்தோடு ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ஒட்டங்குடி ராயல் ஹோம் பர்னிச்சர் உரிமையாளர் கிருஷ்ண கோனார் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படி மடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த கம்பர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட நாட்டரசன் கோட்டைக்கு அருகாமையில் இருக்கின்ற கண்டுப்பட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
கொம்பின் கூர் கொண்டு தயங்காது, தரையின் சூடு கொண்டு ஒதுங்காது, செயல் ஒன்றே பெயராக, பெயர் ஒன்றே சுவடாக, சுவடொன்றே வரலாறாக களமாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள். சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பேர் தட்டி வள வந்து கொண்டிருக்கின்ற நாட்டரசன் கோட்டை மண்ணிற்கு பெருமை சேர்த்திட நாட்டரசன் கோட்டைக்கு அருகாமையில் இருக்கின்ற கண்டுப்பட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்களும் மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
நோய் கண்டு ஓயாது ஓய்ந்து வீரம் தேயாது தேய்ந்து மனை தங்காது என தலை தூக்கி ஆடுகின்ற காளையா இல்லை அந்த கரோனா நோய்க்கு வாய் ஒத்தி உறங்காமல் உறங்கி திடல் மறக்காமல் மறந்து உடல் சோறாமல் கண்கள் சிவந்து நெஞ்சை நிமிர்த்தி வலதுகால் களம் வைத்து வான் வணங்கி களம் நுழைந்த காளையர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவிழி நோட்டமா, அதை வம்புக்கு இழுக்கின்ற நண்பர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா? மாட்டு மேல தவ்வக்கூடாது, டைரக்ட் கட்டு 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 கட்டிக்கலாம், தவ்வக்கூடாது, மாட்டு மேல தவ்வக்கூடாது, டைரக்டா கட்டிக்கலாம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். ராமனின் ஈட்டியும் அர்ஜுனனின் அம்பும் பீமனின் கதையும் ஒன்றாக சேர்ந்து சீறி பாய்கின்ற ஒற்றை காளையா,
இல்லை வான் நோக்கி உயர்ந்திருக்கும் இரு கொம்புகளை அடக்க துடிக்கின்ற காளை எர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
மண் அள்ளி நெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா,
இல்லை கர்வத்தை கர்ணம் கொண்டு திமிலில் மொத்தம் பதிக்க வந்த வீரர்கள் பெருமை சேர்த்துருவா.
சீட்டி அடியுங்கள். மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. அப்ப கண்டுபட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
நடந்து முடிந்த சுற்றிலே சிவகங்கை மாவட்டம்.